நண்பர்களே வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஎன் வேலைவாய்ப்பு வெப்சைட்டில் வந்து ஆன்லைன் மூலமாகவே வந்து உங்களோட டிகிரி குவாலிஃபிகேஷனை வந்து எப்படி ஆட் பண்ணுறது அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெப்சைட்டில் வந்து டென்த்து ப்ளஸ் டூ மார்க்ஸ் வந்து ஆட் பண்ணுற ஆப்ஷன் வந்து இப்போ கரண்ட்டாக அவைலபிள் இல்லை, பட் ஆட் பண்ணலாம். வெப்சைட்டில் வந்து அந்த ஆப்ஷன் வந்து நமக்கு கரெக்டாக வந்து ஷோ ஆகலை, அதனால் வந்து ஆட் பண்ண முடியல. இந்த வீடியோவில் வந்து டிகிரியை மட்டும் எப்படி ஆட் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து டிஎன் வேலைவாய்ப்போட அஃபிஷியல் வெப்சைட்டு. அந்த லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அந்த லிங்க்கை நான் ஒரு டைம் சொல்கிறேன் பாருங்கள். T N VelaiVaaippu dot G O V dot in empower open பண்ணோன்னே உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து ஆல்ரெடி ஐடி இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல வந்து உங்களோட ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து டைரெக்டாக வந்து லாகின் கொடுத்து லாகின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்படி இல்லை நீங்கள் உங்களோட பாஸ்வேர்டை மறந்துட்டீங்க அப்படின்னா ஃபர்கட் பாஸ்வேர்ட் கொடுத்து ரிட்ரைவ் பண்ணிக்கலாம். பட் உங்களுக்கு வந்து அந்த யூசர் ஐடி வந்து கரெக்டாக மெமரியில் இருந்தால் தான் உங்களால் வந்து ரிட்ரைவ் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம். ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணோன்னே உங்களுக்கு இமெயில் வருமா அப்படின்னா இமெயில் வராது. அதெல்லாம் வந்து இன்னும் அப்டேட் ஆகலை. ஸோ உங்களுக்கு ரீசெட் பண்ணுறப்போ மொபைல் நம்பர் கொடுத்து ரீசெட், இமெயில் கொடுத்து ரீசெட் பண்ணலாம். அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் இன்னும் வரல. ஸோ இந்த வெப்சைட் வந்து இன்னும் டெவலப் பண்ணணும். இதில் வந்து லிமிட்டட் ஃபியூச்சர்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து ஒன்ஸ் நீங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிட்டதுக்கப்புறம் உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டை வந்து மறக்காமல் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா மறந்துட்டீங்க அப்படின்னா வந்து ரிட்ரைவ் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டம். ஓகேங்களா? Okay. For new I D registration, I D நீங்கள் இது வரைக்கும் கிளிக் ப ரெஜிஸ்டர் பண்ணலை அப்படின்னா இதை கிளிக் பண்ணி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் ஆல்ரெடி வந்து இந்த ஆன்லைன் போர்ட்டல் வசதி இல்லாதப்போ வந்து நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் போயிட்டு டைரெக்டாக வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்ககிட்ட ஒரு அக்னாலஜ்மெண்ட் பேப்பர் இருக்கும். அந்த அக்னாலஜ்மெண்ட் பேப்பரில் இருக்க நம்பர், ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நம்பர் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த நம்பரை யூஸ் பண்ணி நீங்கள் டைரெக்டாகவே வந்து லாகின் பண்ணி உங்களோட எம்ப்ளாய்மெண்ட் இதுவை வந்து ரினியூவல் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதை எப்படி பண்ணுறது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு அந்த வீடியோ தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம தனியாக அந்த வீடியோ பண்ணலாம். இந்த வீடியோவில் வந்து நம்ம எப்படி ரெஜிஸ்டர் பண்ணி டிகிரியை ஆட் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஸோ கிளிக் here கொடுங்க, டேர்ம்ஸ் கண்டிஷன் கொடுக்கும், கேட்கும், I agree கொடுத்து உள்ளே போயிடுங்க. ஸோ இங்கே போனீங்கன்னா இங்கே வந்து நேம், உங்களோட நேம் கொடுங்க, ஜெண்டர் என்ன ஜெண்டரோ, உங்களோட இமெயில் ஐடி, அதுக்கப்புறம் யூசர் நேம் என்ன இதில் வந்து நீங்கள் லாகின் பண்ண போகிறீங்களோ. லைக் வந்து நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்ம சேனல் நேம் கொடுக்குறேன்.
இந்த யூசர் ஐடி வந்து லாகின் பர்பஸுக்கு ஸோ கொடுத்துக்கோங்க. அப்புறம் பாஸ்வேர்டு, பாஸ்வேர்டு வந்து மிக்ஸ்டு கேரக்டர். அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு, ஃபேவரட் கலர் ஒன்று சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட Aadhaar number, father number, date of birth, mobile number, family card number, அதாவது ரேஷன் கார்டில் ஒரு நம்பர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நம்பர். அப்புறம் இந்த இமேஜ் கோட் கொடுத்து சேவ்னு கொடுத்தோன்னே இது வந்து நெக்ஸ்ட்டு ஸ்டெப்புக்கு போயிடும். நெக்ஸ்ட்டு ஸ்டெப் எப்படி இருக்கும் அப்படின்றத நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டாக காட்டுறேன் பாருங்கள். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி தான் நெக்ஸ்ட்டு ஸ்டெப் வந்துடும். பர்சனல் டீட்டெயில் அப்படின்ற மாதிரி கேட்கும். நீங்கள் ஆல்ரெடி கொடுத்துருப்பீங்க நேமு, ஃபாதர் நேம் அதெல்லாம் வந்து டிஃபால்ட்டாக வந்துடும். நீங்கள் கொடுக்க வேண்டியது வந்து மதர் நேம், டேட் ஆஃப் பர்த்தும் டிஃபால்ட்டாக வந்துடும். ஜெண்டர், உங்களோட ஸ்டேட்டஸ், கல்யாணம் ஆச்சா இல்லையா அப்படின்னு, ரிலிஜியன், கம்யூனிட்டி ஐடி. ஸோ நீங்கள் வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் பார்த்தா அந்த ஐடி கொடுத்துடலாம். கேட்டகரி, என்ன கேட்டகரியில் நீங்கள் வரீங்க, மொபைல் நம்பர், இமெயில் ஐடி கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டுன்னு கொடுங்க. நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்தோன்னே என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட காண்டாக்ட் டீட்டெயில் கேட்கும். ஸோ இந்த காண்டாக்ட் டீட்டெயில் கொடுங்க. அப்புறம் district, name of the employment office, என்ன இடத்துல வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண போகிறீங்க அப்படின்னு. இது நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சென்னையிலேயே வந்து நிறைய டிவிஷன் இருக்குது. ஸோ அதை நீங்கள் இங்கேயே செக் பண்ணிக்கலாம். ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். Please click here to see exchange code. So இங்கே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நிறைய சிஹெச்ஆர்னு ஒன்று இருக்கும், regional deputy director office Chennai, அப்புறம் சிஹெச்பின்னு ஒன்று இருக்கும், professional and executive employment office Chennai. So நீங்கள் மோஸ்ட்லி இதையே செலக்ட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. அப்புறம் district employment office Chennai. So நம்ம இது வந்து சாந்தோமில் இருக்குது. ஸோ இதையே நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க, சிஹெச்பி அப்படின்னு. ஸோ எங்கே கிளிக் பண்ணணும்? ஸோ இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் உங்களோட எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் இதை வந்து செலக்ட் பண்ணணும். அடுத்து தாலுக். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ட்ராப் டவுன் பாக்ஸ்லேயே வந்துடும். நீங்கள் டைப் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஸோ கரெக்டான உங்கள் area taluk, local area, location எல்லாமே நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து பின்கோடு, எம்ப்ளாய்மெண்ட் ஸ்டேட்டஸ், என்ன கரண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க, family card number, phone number இருந்துச்சுன்னா கொடுங்க. ஸோ இந்த ஸ்டார் மார்க்கின்ட்டு போட்டிருக்கலாம், அதெல்லாம் வந்து கம்பல்சரி. ஸோ இந்த மாதிரி இல்லாததெல்லாம் கம்பல்சரி இல்லை. ஸோ ஜஸ்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஆட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பர்சனல் டீட்டெயில் கிளிக் பண்ணிட்டோம், காண்டாக்ட் டீட்டெயில், அடுத்து வந்து குவாலிஃபிகேஷன் டீட்டெயில். இதில் வந்து நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்னேன்ல, டென்த்து ப்ளஸ் டூ ஆப்ஷன் காட்டுது, பட் நமக்கு அந்த செலக்ட் பண்ணுற ட்ராப் டவுன் பாக்ஸ் வந்து ஷோ ஆகலை. உங்களுக்கு ஷோ ஆகுது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இல்லை வேறு ஏதாச்சும் சொல்யூஷன் இருக்குன்னாலும் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ குவாலிஃபிகேஷன் டைரெக்டாக வந்து நம்ம டிகிரியை தான் ஆட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ இதை கிளிக் பண்ணிவிட்டு இயர் ஆஃப் பாசிங், என்ன மீடியத்தில் வந்து படிச்சிங்க, அதுக்கப்புறம் மேஜர் சப்ஜெக்ட்டு, அப்புறம் கிளாஸு, ஃபஸ்ட் கிளாஸாக செகண்ட் கிளாஸாக நீங்கள் பாஸ் பண்ணது, அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் நம்பர், இது வந்து நீங்கள் வந்து உங்களோட போனஃபைடு அதில் வந்து நீங்கள் வந்து சாரி போனஃபைடு இல்லை ப்ரொஃபஷ்னல் சர்டிஃபிகேட் நம்பர் என்ன என்ன டேட்டில் வந்து வாங்கினீங்க, ஸோ அந்த டீட்டெயில் கொடுத்து எல்லாம் கொடுத்து முடித்தோடனே வந்து ஆடுன்னு கொடுக்கணும். ஓகேங்களா? ஆட் இந்த பட்டன் கொடுத்தா தான் வந்து உங்களோட குவாலிஃபிகேஷன் டீட்டெயில் வந்து கீழே வந்து ஆட் ஆகும். அது எப்படி ஆட் ஆகும் அப்படின்றத பாருங்கள். ஸோ அந்த ஸ்க்ரீன்ஷாட் இல்லை, பட் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி அது எடிட் பண்ணணும் அப்படின்னாலும் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி எடிட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து டெக்னிக்கல் டிப்ளமோ சர்டிஃபிகேட் கோர்சஸ். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் அடிஷ்னலாக ஏதாச்சும் டிப்ளமோ கோர்சஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸ்கில் டீட்டெயில்ஸு, நீங்கள் ஏதாச்சும் typing, computer courses, languages, so அதெல்லாம் ஆட் பண்ணியிருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் ஃபைனலாக நீங்கள் முடிச்சிட்டதுக்கப்புறம் சேவ்னு கொடுத்தோன்னே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் வரும். ஐடி வந்து உங்களுக்கு க்ரியேட் ஆகிடும். ஸோ மாடிஃபை காண்டாக்ட் அப்படின்னா பண்ணிக்கலாம், குவாலிஃபிகேஷன் ஆட் பண்ணுறதுன்னா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பிரிண்ட் ஐடின்னு இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து இந்த எம்ப்ளாய்மெண்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் இதை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். அதை வந்து பத்திரமா வச்சுக்கோங்க, ஏன்னா அது வந்து உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும், ஃப்யூச்சரில் கூட யூஸ் ஆகும். ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். டிஎன் வேலைவாய்ப்பை பற்றி இன்னும் பல வீடியோக்கள் வந்து உங்களுக்காக காத்துட்டு இருக்குது. ஸோ நம்ம TamilTechToday சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.